आपको बर्फ इतना डाला, लायक हूँ। चाला कौन खेल रहा है बर्फ़? आने का। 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 � கடால கொஞ்சம் மாறிட்டாலும் இதுல யாரோ கதை சொல்லுறாங்க நான் என்ன புரியுது இல்ல நான் தான் கை படுத்துறேன் கரெக்ட் ஆகுதுடா என்ன புரியுது இல்ல நான் பாளாம லைனர்லயேயே பந்துல மாட்டுறேடா ஓயேட்டுண்டேடா அந்த பச்சரவங்கள காட்டுறேன் கேட்டிவ்ல இருந்துச்சுடா இபஹ அம்மா கதையெல்லாம் வெட்டுட்டமா வெட்டுட்டா நீ ஏன் கொட்டுறதா பேச ரெட்டுவடி சலபத்தி அப்படி ஏன் பிடிமே ஆடுதா ஐயோ நான் வந்தா இருக்கொண்டா அம்மன் எங்க ஜெனம் எங்க நோபைய எங்க யாரύτε விட அத வெத்தம் விட்டு குடுதே நம்மதாங்க ஜெனம் எங்க நல்லா அந்த அத வெத்தம் குடுதே நம்ம வெத்தம் ஏய் எடுக்க வந்த நான் ஆயிப் சேந்து எடுக்க வந்த ஆ அதுலடா

అంటే ట్రాన్స్‌ఫర్ లో పుల్లగా ఉండి లకు అయితే మనం నేము లో రాదు పూర్తిగా ఎలా బయ డౌట్ కి నేముక నేను వక్త మాధవ్ గారు చెప్పి శివమతాల జీవించిన శుభసంద్రపన్న పన్నమ పస్పుక విచారకి ఆ కది దేవర అచాస్పిల దబగ సర్వ